வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் நட்பாராய்தல் அந்த அதிகாரத்தில் ஐந்தாவது குறள், அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொளல். அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொளல். இந்த குறள் பாருங்க, ஒரு நட்பு வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அந்த நட்பை வந்து நம்ம பேணி வைத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே அழச்சொல்லி அல்லது இடித்து அப்படின்றதுக்கு நம்மளாக இருந்தால் எப்படி பொருள் எடுப்போம்? நமக்கு வந்து கொஞ்சம் வந்து வருத்தப்பட்டால் கூட பரவாயில்ல, கொஞ்சம் கஷ்டப்பட்டால் கூட பரவாயில்ல, நம்ம அழுற மாதிரி சொல்லி, அல்லது அல்லது அப்படிங்கிறது இது அல்லது அப்படின்ற பொருள் வர்ற மாதிரி, அல்லது இடித்து கொஞ்சம் நல்லா வந்து க மனசில் வந்து உரைக்கிற மாதிரின்னு சொல்லுவாங்கள்ல, அப்படின்னு இப்படி கன்னத்தில் இடித்து அப்படி கொஞ்சம் வந்து ஒரு ஒரு தட்டி கொடுத்து கூட சொல்கிறது அப்படின்னு நம்ம பொருள் எடுப்போம். ஆனால் அதுக்கு தான் உரையாசிரியர் வழியாக வந்து பொருள் பார்க்கணுன்னு சொல்கிறது. என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். அல்லது அழச்சொல்லி, அல்லதுன்னா நன்மை அல்லாதது, அல்லது உலக வழக்கத்துக்கு மாறாக, உலக வழக்கல்லது, அந்த மாதிரி செயலை நாம் செய்யும் பொழுது அழச்சொல்லி, இந்த செய்கிற செயலை வந்து ஒன்றும் உனக்கு வந்து ஒரு பிரயோஜனம் இருக்க போதில்ல, உனக்கு இதனால் பின்னாடி பெரிய துன்பந்தான் வரப்போகுது, நஷ்டம்தான் வரப்போகுது, அதனால் இந்த செயலை வந்து நீ செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு இன்னென்ன மாதிரி தீமையெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி, அதெல்லாம் கேட்டால் நமக்கு வருத்தமாக தான் இருக்கும். ஆனாலும் அப்படி சொன்னால் தான் அந்த விஷயத்தை நம்ம செய்ய மாட்டோம் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி நம்ம அழ அழுதா கூட பரவாயில்ல, அதாவது அவ்வளோ அழுதானா உண்மையாலுமே அழணும் அப்படிங்கிறது இல்லை, அந்த அளவு வருத்தப்பட்டால் கூட பரவாயில்லை அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்லி அந்த நல்லது அல்லாத வழியில் செல்லாத மாதிரி நம்மை தடுத்து நிறுத்தியும், இடித்து அப்படின்னு ஒன்று இருக்குது. இங்கே இவ்வளோ விஷயம் வந்து ரொம்ப வந்து ஆழமாக சொல்லிட்டார். என்ன, அழ அழுகின்ற வரை போனால் கூட பரவாயில்ல, அந்த விஷயத்தை செய்யாமல் இருக்கிறதுக்கு வேண்டிய எல்லா முயற்சியும் அவன் பண்ணிடுவார்னு. அப்புறம் இங்கே இடித்து அப்படிங்கிறது என்ன, அதே விஷயத்துக்காக இருக்குமா அப்படின்னா இல்லை, இது அடுத்து வேறு விஷயத்துக்கு. நாம் நல்லது செய்யாமல் இருக்கும் பொழுது அப்போது இடித்துரைத்து இல்லை இதை நீ செய்ய செஞ்சே தான் ஆகணும். சில சமயம் நமக்கு வந்து சூழ்நிலைகள் வந்து அது நல்லது மாதிரி கூட தெரியும். வீட்டில் பார்த்துட்டு இருந்தாங்கனாக்கா மனைவி ஒன்று சொல்லுவாங்க, அம்மா அப்பா ஒன்று சொல்லுவாங்க, எந்த பக்கம் கேட்குறது அப்படின்னு எல்லாம் இல்லாமல் அம்மா அப்பா வந்து சொல்கிறத கேட்காம விட்டுறலாமா அப்படின்னும் அப்படின்னும், இல்லை சில சமயம் மனைவி சொல்கிறது நல்லதாக இருக்கும் அதை கேட்க, அப்படியெல்லாம் வந்து ஒரு குழப்பம் வந்து வரும்பொழுது இவங்க சரியாக நமக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. இல்லை இதுதான் பண்ணணும், இதுதான் சரி, நீ இந்த மாதிரி வந்து ஒரு பக்கமாக இருந்து வந்து முடிவெடுக்கிறது வந்து சரி கிடையாது அப்படின்னு சொல்லி அது நல்லது பக்கம் நிற்கிறதுக்கு வந்து இடித்துரைத்து அப் அதுக்கு தான் அது ஒன்று வந்து தீமை செய்யாமல் இருக்கவும், இன்னொரு இடித்துரைத்தல் நல்லது செய்வதற்கும் அப்படின்னு வந்து உரையாசிரியர் பொருள் எழுதுகிறாரு. சரிங்களா? ஆக அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு. அந்த நல்ல வகையில் வந்து இருக்கக்கூடிய அந்த வழக்கை வந்து செய்யாமல், வழக்கறிய இடித்து அதை செய்யாமல் இருக்கிற அந்த அளவுக்கு அவர் ஆற்றல் படைத்தவராக இருக்கணும் அந்த வல்லார். ஏன்னா எல்லாருக்கும் அது வந்து முடியாது. ஒருத்தரோட மனதை வந்து மாற்றுறதுன்றது எல்லாருக்கும் முடியாது. அத்தகைய வல்லமை உள்ளவருடைய நட்பை ஆய்ந்து கொள்ளல். அவர்களுடைய நட்பை வந்து நீ எப்படி ஆராய்ந்து நட்பு கொண்டுக்கோ. ஏன்னா அப்படி இருந்தாக்கா நல்லது செய்யவும் வச்சுருவாங்க, தீயதை செய்யாமல் இருக்கவும் செஞ்சிருவாங்க. அதனால் அது ரொம்ப தேவைன்னு சொல்கிறாரு. நன்றி, வணக்கம். நாளை அடுத்துக்கிறோம்.